திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஆம், இன்னைக்கு நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் மாந்திரிகத்தோட நன்மைகள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு அந்த செக்டருக்கு கீழே நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சில லைஃப் ஹிஸ்ட்ரிஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மாந்திரிக பாதிப்புகள் இப்படிலாம் இருக்குமா, ஸோ அதுக்கு நம்ம என்ன தீர்வு செஞ்சோம், அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஒரு நாலஞ்சு செக்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த செக்மெண்ட்டில் இன்றைக்கி வந்து ஆம், மேலதிக மேலதிகாரிகள் இருக்காங்களா, ஒரு ஒர்க் பண்ணுற நேச்சர், ஒர்க் பண்ணுற ஒரு உமன் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சென்னையில் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சிங்கிள் பேரண்ட்டு சிங்கிள் பேரண்ட்டு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பூர்வீகத்துலேயும் சொத்துக்கள் பிரச்சனை. ஸோ வந்து அவங்களுக்கு ரெண்டு விதமான பாதிப்பு. ஒன்று வந்து ஆம், வேலை ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்களோட ஹையர் அஃபீஷியல் வந்து ஆம், பெரிய டார்ச்சர்ஸ் கொடுக்குறாங்க ஒன்று. ரெண்டாவது, அவங்க கணவரோட சொத்து வந்து பர்ஃபெக்டாக இவங்களுக்கு இன்னும் வந்து சேரலை. ஸோ இந்த விஷயத்துக்காக நம்மகிட்ட வந்து சேர்ந்தாங்க. இது பாருங்க, ஆம், என்ன மாதிரியான விளைவுகளை கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த லட்சம் நல்ல கவர்மெண்ட் ஜாப்பு, ஒரு முக்கியமான ஒரு இடத்துல ஒரு மீடியம் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க. கீழே அவங்க கீழே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு மேலேயும் நிறைய அஃபீஷியல்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு அஃபீஷியல் வந்து அவங்கள வந்து இது மாதிரி சிங்கிள் இருக்காங்கன்றதுனால கொஞ்சம் தேவையில்லாத அப்யூசிவாக, கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிறைய வேலை கொடுக்குறது, இல்லைன்னா பிரச்சனைகள் அவங்க பக்கமாக திருப்புறது, அவங்களால தான் இதெல்லாம் நடந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, இது மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கும்போது உங்களும் கண்டும் காணாமல் அப்படியே போயிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் வேறு வழி இல்லை. ஒரு கட்டத்தில் அவங்கள அவரை ஏதாவது சரி கட்டி ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வேறு மாதிரி ஆம், அவங்கள த்ரெட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ வந்து இது அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரியல. ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. ஓரளவுக்கு பெரிய பெண் குழந்தை, அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பிறந்த ரெண்டாவது பெண் குழந்தை இப்படி இருக்குது. இந்த இது இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க வீட்டில் அவங்க அவரோட ஹஸ்பண்ட் இறந்துட்டார் இல்லையா, அவரோட தம்பி அவரும் சில விதமான ம், தேவையில்லாத அவங்க குடும்ப ரீதியாக நிறைய ப்ரெஷர்ஸ் கொடுத்து அந்த அண்ணனோட பங்குல வந்து கொஞ்சம் நிறைய பங்கு அவர் எடுத்துக்கிற மாதிரியும், இல்லைனா இவங்களுக்கு வேறு ஏதாவது செட்டில்மெண்ட்டு, இல்லைனா இவங்களே ஆம், அஹ், அந்த மாதிரிலாம் வேறு ஏதோ சம்திங் நிறைய இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. ரொம்ப அதிகமாக பர்சனல் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்படிலாம் நிறைய பேர் வெளியே சொல்ல முடியாமல் நிறைய பெண்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேரை நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ அவங்களாம் என்ன செய்கிறது, இதை எப்படி அணுகிறதுன்னு தெரியாமல் எய்தர் அவங்க சொல்கிற மாதிரி மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, இல்லைனா போராடிக்கிட்டே அவங்க லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப இதாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஜாதகம் முதல்ல ஜஸ்ட் பார்த்து சொல்லியாச்சு. பார்த்து சொன்னதுக்கப்புறம் ஆறாம் இடம் முடக்கா இருந்தது. ஆறாம் இடத்தை நிவர்த்தி பண்ணுங்க, வேலையில் ப்ரெஷர் போயிடும். அதே போல் அஞ்சாம் அந்த நாலாம் அதிபதி வந்து அந்த கணவருக்கு நாலாம் அதிபதி வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஸோ அப்போ வந்து சொத்துக்கள் அவங்க மாமியாரும் வந்து கொஞ்சம் பிரச்சனை வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாம் எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னு ஜாதக ரீதியான விஷயங்கள்லாம் சொல்லியாச்சு. சொல்லி அவங்க அதெல்லாம் போய் பண்ணாங்க. ஆனாலும் பரவாயில்ல, பெரிய அளவுக்கு தீரல. அதனால சரி நம்ம மாந்திரிகத்தில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிக ரீதியான அவங்களுக்கு வந்து சஜஷன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கு வந்து முதல்ல அவங்க வீட்டில் வந்து அந்த அவங்க வீட்டுக்கு வந்து முதல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டோம். ப்ரொடெக்ஷன் முடிச்சுட்டு அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு வேறு யாரும் எதுவும் நெகட்டிவ் பண்ணியிருந்தா கூட, ஏன்னா அந்த மேலதிகாரிகள்லாம் வந்து அஃபீஷியல்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக நம்ம எல்லாரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து உமனைசராக இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து என்ன பண்ணணும்னாலும் அதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்னால ஏதாவது எக்ஸ்டர்னலாக தெரியாமல் பாதிப்புகள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மன ரீதியாக ஏதாவது ஒன்று ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக முதல்ல அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனை கொடுத்த பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு ஹீட் பண்ணுறதுக்குன்னு ஒரு எந்திரம் இருக்குது. அந்த ஹீட் பண்ணுற எந்திரத்தை கொடுத்து முதல்ல அது மண் சட்டி எடுத்து அதை கொஞ்சம் ஹீட் பண்ணுறது, அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. இதை வந்து பண்ண சொன்னோம். பண்ண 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 என்னாச்சு, அந்த மேலதிகாரி வந்து டக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு பெரிய ஊழல் இதில் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். ஸோ ஜெயிலுக்கு போயிட்டாரு. பட் இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இவங்க கொஞ்சம் தேவையில்லாமல் ஒரு கில்ட்டி கூட ஆனாங்க, நம்மளால் அப்படி ஆயிடுச்சோ அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, அவங்க அவங்க அதை செஞ்சதுனால தான் அந்த ஊழல் செஞ்சாங்க, அதனால அது மாட்டினாங்க. அது அதை வந்து நம்ம நமக்கு பாதகம் இல்லாமல் நம்ம அதை சீக்கிரம் நடக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு கருவியாக இருந்துட்டோங்கிற வரையிலும் தான் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கன்சல்ட் பண்ணியாச்சு. ஸோ அப்போ இதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க கொஞ்சம் அப்போயே கொஞ்சம் நல்லா தெளிவாயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு வித்தின் ஒரு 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 முப்பது நாள் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே நடந்துச்சு, ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சம்திங் டேஸில். அப்புறம் என்னாச்சு, இந்த அவங்களோட கொழுந்தனார் இருக்கார்ல, அவரும் வந்து ஒரு ஒரு மாதிரி மியூச்சுவலாக சரி பிரச்சனை வேண்டாம், பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம், நான் நாங்கள் வந்து வேறு இடத்துல வீடு கட்டி போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் போயிட்டாங்க. இதெல்லாம் எப்படி இதை சாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக அந்த முடக்க நிவர்த்தி பண்ணுறோம். வேறு ஏதாவது நம்ம இப்போ காசு பரிகாரம் மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதையும் நம்ம சரி பண்ணிக்க முயற்சி பண்ணோம். இதெல்லாம் பேசிக்காக அது என்ன இருக்குன்றத முதல்ல ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணிவிட்டு தசாபுத்திக்கு தேவையான பரிகாரங்கள்லாம் பண்ணி முதல்ல இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் பண்ணின பிறகு மாந்திரியத்துக்குள்ளே இறங்கலாம். டைரெக்டாக மாந்திரியத்தில் இறங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கு தான் மாந்திரிகம் வந்து பயன்படுதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அவங்க இந்த இந்த கேஸில் வந்து யாரும் எக்ஸ்டர்னலாக மாந்திரிகம் எதுவும் செய்யலை, யாரோட இதுவும் இல்லை. பட் வந்து அவங்களுக்கு மன ரீதியாக நிறைய வருத்தங்களை கொடுத்து அவங்க பெண் குழந்தைங்க மேலெல்லாம் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் டெவலப் பண்ணுற மாதிரிலாம் செஞ்சு அது மாதிரிலாம் ஏதாவது பண்ணுற கேசஸ்லாம் இருக்குது. அதான் இதில் எதுவும் பண்ணலை. இந்த கேஸில் வந்து இந்த மாதிரி அவங்க சைடு அந்த இஷ்யூ அஃபீஷியலாக, இங்கே ஃபேமிலிட்டிக்கெலாம் இவங்களோட இது இதெல்லாமே சரி பண்ணி மாமியாரும் சரி பண்ணி இப்போ மாமியார் அவங்க கூட தான் இருக்காங்க. அவங்க தம்பி கூட போகல, அதாவது அவங்க ஹஸ்பண்டோட தம்பி கூட போகல. இப்போ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. இதை வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் எதுக்காக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து அந்த கில்ட்டி வந்துச்சு பாருங்கள், நம்மளால அந்த மேலதிகாரி உள்ளே போயிட்டாரோன்னு, அதெல்லாம் கிடையாது. அவர் செஞ்ச அவரு தப்பு, அவர் பண்ண விஷயம் தப்பு, அதுக்கு முன்னாடி அவர் ஊழல் செஞ்ச விஷயம் தப்பு. எல்லாரும் தான் செய்கிறாங்கலாம் சொல்லக்கூடாது, ஏதோ இருக்குது. அந்த தப்புக்கு அவர் தண்டனை அடைஞ்சார். அந்த தண்டனை அடையிறதுக்கு நம்ம வந்து நம்மளை எதுவும் பாதிச்சிடக்கூடாது, நம்மளை முள்ளு மாதிரி நம்ம சேலை மாதிரி இருக்கும் லேடிஸ், அவங்க போய் அந்த முள்ளை வாலண்டியராக போய் பட்டாலும் சரி, அவங்க முள் நம்ம மேலே பட்டாலும் பிரச்சனை பிரச்சனை தான். ஸோ அதுக்கு நம்ம தற்காத்துக்கிட்டோம், அதனால் அவர் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சிருச்சுங்கிற லெவலுக்கு தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த லேடிஸ் வந்து ரொம்ப பொலைட்டாக இருந்துடுறாங்க. இந்த மாதிரி அவங்களால எதிர்க்கவும் முடியல, அக்செப்ட் பண்ணவும் முடியல. அந்த மாதிரி நிறைய பேர் மனம் புழுங்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் நிறைய பார்க்குறோம். இதனால தான் இந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க முதல்ல ஜாதகத்தை பாருங்கள், முடக்க நிவர்த்தி பண்ணுங்கள், அவங்களுக்கான யோகி கோயிலை பாருங்கள், அவயோகத்தை சரி பண்ணிக்கோங்க. அவயோகி கிரகம் யாருன்னு பார்த்து அந்த எல்லாருக்குமே இப்போ யூஸ்வலாக தெரியுது யோகி அவயோகி, அவங்க பிறந்த கரணம் பிறந்த யோகத்தை வச்சு. ஸோ இப்போ அவயோகியோட விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் இருங்க. அவயோகிய விஷயங்கள் வந்து இப்போ அந்த மேடம்க்கு வந்து சூரியன் இருந்தது. சூரியனா மேலதிகாரிகள், சூரியனா கவர்மெண்ட், அவங்களும் கவர்மெண்ட் தான். அது வந்து அவங்க வீட்டுக்காரர் இறந்தனால கிடைச்ச வேலை, அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ இப்போ வந்து இது தேவையில்லாமல் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே போனதுலேருந்து ப்ரெஷர் தான். அவங்க பாட்டுக்கு அழகாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நல்லா ரன் பண்ணிட்டு இருந்த ஃபேமிலி திடீர்னு இப்படி கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு எக்ஸ்டர்னலாக இருக்கிற விஷயங்கள்லாம் அது அது தனி சாப்டர், அதை விட்டுருங்க. ஸோ அப்போ இது இந்த மாதிரி ஒரு லேடிஸ்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இருக்காங்கன்னா அவங்க வந்து அந்த அந்த அவங்களோட முடக்க நிவர்த்தி பண்ணி தசாபத்தி பரிகாரங்களை செஞ்சு முக்கியமாக அவயோக விஷயம், அவயோகியோட காரகங்களை பெருசாக அதை ஆக்டிவேட் பண்ணாமல் யோகியோட காரகங்களை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இருந்தாங்கனாவே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடலாம். அதுக்கு மேற்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி சரியான நபர்களை அணுகி சரி பண்ணிக்கிங்க. வேறு எதுலேயும் போய் லாக் ஆகிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ இன்னும் மீண்டும் வந்து மறுபடியும் நிறைய கேஸ் ஹிஸ்ட்ரிஸை பார்ப்போம். அப்புறம் மாந்திரிகத்தால் நன்மை அடைஞ்சவங்களோட பேட்டிகள்லாம் கூட கொடுக்கலான்னு தான் இருக்கும். பார்ப்போம், முயற்சி பண்ணலாம். அது என்னென்னா ஹைலி சிக்க ஒரு மாதிரி சீக்ரெட்டிவாக இருக்கும். அதனால் எழுத்துப்பூர்வமாக ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஸோ தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்கானது தான், யாரையும் பயமுறுத்துறதுக்கான இல்லை, யாரையும் நம்ம வந்து த்ரெட்டன் பண்ணுறதுக்காகோ யாரையும் இதை வச்சு சரி பண்ணிக்கிறதுக்கோ யாரையும் இதை வச்சு பயமுறுத்துறதுக்கோ அல்ல அப்படிங்கிறத டிஸ்க்ளைமர் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்மளோட வீடியோஸ் ஒவ்வொரு வீடியோவாக தொடர்ச்சியாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். திருநீலகண்டம்.